எல்லாருக்கும் பரிபூரணமா சாந்தி கிடைக்கட்டும். உண்மையின் வெளிப்பாடு இந்த தலம்தான் என்ன எனக்கு உணர்த்தின தலம். இந்த தளத்தினூடாகத்தான் நான் யாருங்கிறத நான் அறிஞ்சு கொண்டேன். ஒவ்வொரு மக்களுக்கும் ஒவ்வொரு ஒரு வகையான தேடல் இருக்கு. ஒவ்வொருத்தங்களும் அவங்களோட சூழலுக்கு ஏற்ப, அவங்களுக்கு கிடைச்ச அறிவு பக்குவத்துக்கு ஏற்ப அவங்க ஒரு தேடல்ல இருந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கிற நேரம் சிலவங்க கடவுளை தேடுவாங்க, கடவுளை பற்றி அறிவோம் என்று சொல்லுவாங்க. சிலவங்க கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க இயற்கையை பற்றி அறிவோம் என்று சொல்லுவாங்க. இந்த கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கும் கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களுக்கும் யாரா இருந்தாலும் நான் யாரு, இந்த இருக்கனே, இந்த நான் யாரு என்கிற இந்த கேள்வி யாரா இருந்தாலும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த கேள்விக்கு விட கண்டுபிடிச்சது இந்த தளத்துல தான். அதுவும் அறிவு ரீதியாக இல்லை, சொந்த அனுபவத்துல நான் தான் என்று விட கண்டுபிடிச்சது இந்த தளத்துல தான். இந்த தளம்தான் என்னை எனக்கு உணர்த்தின தளம், உங்களையும் உங்களுக்கு உணர்த்தி கொண்டிருக்கிற தளம். இந்த உண்மையின் வெளிப்பாடுங்கிற தளம் இல்லையெண்டா அறிவு ரீதியாக பெற்றுக்கொண்ட கல்வி சொந்த அனுபவத்துல காண்ற இடத்துக்கு வாரதுக்கு மிச்சம் காலம் எடுக்கும். கொஞ்சம் நஞ்ச காலம் இல்லை, மிச்சம் காலம் எடுக்கும். ஏனெண்டா இந்த கல்விக்குள்ள இந்த வழிகாட்டலுக்கு கீழே நான் வாரதுக்கு முதல் எனக்கிட்ட ஈமானே உண்மை நீ அறிவாயா புத்தகமும் இருந்துச்சு, ஏகத்துவம் பற்றி அல் குர்ஆன் புத்தகமும் இருந்துச்சு, ஏகத்துவ பாடல்களும் கேட்டுக்கொண்டுதான் இருந்தேன். அப்போதெல்லாம் எனக்கு விளங்கின அறிவும் எனக்கு நான் புரிஞ்சு கொண்ட விஷயமும் இது எல்லாமே சரிதான் என்று நம்பிக்கிட்டு இருந்தனே தவிர உண்மையில இது சரிதானாண்டு என்ற சொந்த அனுபவத்துல எப்படி காண்றேங்கிறது கூட தெரியாம இருந்த காலம்.
இப்போ எப்படி தியானம் செய்யணும், என்ன மாதிரி முராக்கபா செய்யணும், எந்த வழிகாட்டலுங்க கொண்டு நான் பயணிச்சு எந்த அனுபவத்துல நான் இருக்கிற சொந்த இருப்பை உணர்ந்து கொண்டிருக்கேன். இதுக்கு ஒரே ஒரு காரணம் இந்த உண்மையின் வெளிப்பாடு மூலமாக என்னுடைய உஸ்தாத் அனஸ் ஹாபிஸ் அவங்களோட வழிகாட்டல்ல நான் தியானம் பண்ணி நான் சொந்த அனுபவத்துல கண்டதுதான். இதே போல உங்களையும் நீங்க சொந்த அனுபவத்துல யாரென்று உணர்ந்து கொள்றேன்டா, இந்த தளத்தை விட்டா உங்களுக்கும் எந்த வாய்ப்பும் கிடைக்காது. இப்ப இருக்கிற சூழலுக்கு இந்த தளத்தை கொண்டு இன்னும் மேலும் மேலும் உங்களை நீங்க உணர்ந்து உங்களோட சொந்த இருப்புல அமைஞ்சி பரமண்ட தொடர்பு நிலைச்ச வண்ணம் இருக்க பரிபூரணமாக சாந்தி கிடைக்கட்டும்.